வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சரஸ்வதி பழனி. என் channel name daily life Saraswathi Palani triple seven. இன்றைக்கி என் சேனலில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ஆனி மாதத்தோட சங்கடஹர சதுர்த்தி பூஜை தாங்க. எங்கள் வீட்டில் நான் சங்கடஹர சதுர்த்தி பூஜை எப்படி பண்ணுறேன் அப்படின்றத தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இது பார்க்குற ஒரு நாலு பேருக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஒரு உதவியாக இருந்தால் எனக்கு ரொம்ப சந்தோஷம், ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் நான் எப்படிலாம் பிள்ளையாரை பூஜை பண்ணியிருக்கேன், அவருக்கு என்னெல்லாம் பிரசாதம் வச்சுருக்கேன், எப்படி அர்ச்சனை பண்ணியிருக்கேன் அப்படின்றத நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதாவது தெரியாதவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த உலகத்துக்கே முழுமுதற் கடவுள்னா அது விநாயகர் தான். அதனால் மாதா மாதம் வரும் சங்கடஹர சதுர்த்தியை எங்கள் வீட்டில் நான் எப்படி பூஜை பண்ணுறேன்றதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். என் வீடியோவை பார்த்து எனக்கு ஆதரவு அளிக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றிங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் நான் என்ன பண்ணுறேன் ஏது பண்ணுறேன் அப்படின்றத பாருங்கள். அதாவது சுண்டல் பண்ணுறத வந்து நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். கொழுக்கட்டை பண்ணுறதை மட்டும் உங்ககிட்ட நான் வந்து காமிச்சிருக்கேன். அதாவது புடி கொழுக்கட்டை தான் நான் பண்ணுறேன். நம்ம வந்து பூரண கொழுக்கட்டை மாதம் மாதம் பண்ண முடியலனாலும் ரொம்ப ஈஸியான ஒரு கொழுக்கட்டைனா அது இந்த பிடி கொழுக்கட்டை தான். அதனால் நம்ம பிள்ளையாருக்கு பிடிச்ச இந்த பிடி கொழுக்கட்டையும் சுண்டலும் செஞ்சு வச்சு வணங்கினா அவ்வளவு நல்லது. சரி, நான் ஒரு குட்டி கதை உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது சிவபெருமான் என்ன பண்ணாராம், ஒரு நாள் திரிபுராசுரர்களை அழிக்க போகும்போது மறந்துட்டு விநாயகரை வழிபடாமல் போயிட்டாராங்க. விநாயகர் என்ன பண்ணாருன்னா, சிவபெருமானோட தேரோட சக்கரத்தை உடையிற மாதிரி பண்ணிட்டார். அதுக்கப்புறமா சிவபெருமான் தன்னோட ஞான திருஷ்டியில் பார்க்குறார், ஏன் இப்படி நடந்ததுன்னு. அப்போ தான் அவருக்கு ஞாபகம் வருது, விநாயகரை நம்ம வழிபடாமல் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் விநாயகரை வணங்கி அந்த போரில் வெற்றி அடைந்ததா ஐதீகம். இப்படி இந்த உலகத்தை படைத்த சிவபெருமானுக்கே இந்த நிலமைன்னா மனிதர்களாகிய நம்மெல்லாம் என்ன பண்ணணும்? எந்த ஒரு தெய்வத்தை நம்ம வணங்கினாலும் முதல்ல விநாயகரை வணங்காமல் எந்த ஒரு தெய்வத்தையும் வணங்கக்கூடாது, எந்த ஒரு செயலையும் செய்யக்கூடாது. அதுக்கு தான் அவருக்கு பேர் முழு முதற் கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த முழுமுதற் கடவுளோட பூஜையை எங்கள் வீட்டில் நான் எப்படி பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். நம் சங்கடங்கள் தீர சங்கடஹர சதுர்த்தியில் விநாயகரை வழிபட வேண்டும். விநாயகரை வணங்கினால் வினைகள் தீரும். கணங்களின் அதிபதி, அதனால் இவர் கணபதி ஆனார். விக்னங்களை போக்குபவர் விநாயகா. விநாயகருக்கு உகந்த விரதம் அப்படின்னு ஒன்று இருக்குன்னா அது சங்கடஹர சதுர்த்தி தாங்க. நம்ம விநாயகரை விரதம் இருந்து வழிபட்டா துன்பங்கள்ல இருந்து நம்ம விடுதலை அடையலாங்க. நம்ம இந்த விரதம் இருக்கும்போது காலையில் எழுந்து குளிச்சு காலை கடன்களெல்லாம் முடித்து உபவாசம் இருந்து விநாயகரோட ஸ்லோகங்கள், பாடல்கள் இப்படி நமக்கு என்ன தெரியுமோ அதெல்லாம் செஞ்சு பூஜை செய்யலாங்க. அப்படி முடியாதவங்க பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு மாலை நேரத்தில் போய் அங்கே நடக்கிற பூஜையில் கலந்துக்குன்னு அரஸ் அர்ச்சனை செஞ்சு வழிபடலாங்க. நம் சங்கடங்கள் தீர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து சிதறுக்காய் உடைக்கலாங்க. யாருக்கும் தொந்தரவு இல்லாமல் கோயில்களில் தேங்காய் உடைக்கிறதுக்குன்னே இடம் வச்சுருப்பாங்க. அங்கே போயிட்டு உங்கள் வேண்டுதலை நீங்கள் நிறைவேற்றலாம். விநாயகருக்கு அருகம்புல் மாலை கட்டி அணிவிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. அவருக்கு விசேஷமான ஒரு பூ இல்லை ஏதாவது இருக்கான்னா அது அருகம்புல் ஒன்று போதுங்க. மற்றபடி உங்ககிட்ட வேறு எதுவும் பூக்கள் இல்லைனாலும் பரவாயில்ல, அருகம்புல் மட்டும் இருந்தாலே போதும், விநாயகர் மனது குளிர்ந்துடுங்க. அருகம்புல் மாலை போடலாம். அப்புறம் தேங்காயிலையும் மாலை கட்டி விநாயகருக்கு போடலாங்க. அவருக்கு பிரசாதமாக என்னெல்லாம் செய்யலான்னா சுண்டல், கொழுக்கட்டை, சர்க்கரை பொங்கல், லட்டு, அவல், பொரி, கடலை, வெல்லம், கரும்பு, இந்த மாதிரி அவருக்கு என்ன வேணால் வைக்கலாங்க. இதெல்லாம் வைக்க முடியாதவங்க வெத்தலை, பாக்கு, வாழைப்பழம், ஒரு துண்டு வெல்லம், இல்லை உடச்சக்கல்ல, இந்த மாதிரி என்ன இருக்கோ அதையும் விநாயகருக்கு வச்சு நீங்கள் வழிபட்டீங்கன்னா உள்ள மகிழ்ந்து நமக்கு வேண்டிய வரங்களை வழங்குவாருங்க விநாயகர். இவர் எப்படிப்பட்ட தெய்வம் என்றால், நீங்கள் எதில் பிள்ளையார் உருவம் செஞ்சாலும் அவர் அருள் பாலிக்க வந்துடுவாருங்க. அப்பேற்பட்ட ஒரு குழந்தை உள்ளம் படைத்த தெய்வம்னா அது விநாயகர் தாங்க.
இப்பேற்பட்ட தெய்வத்தை நம்ம ஒவ்வொரு சங்கடஹர சதுர்த்திலையும் வணங்கி நம் சம் சங்கடங்களை போக்கி நம்ம வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு போகலாங்க. நான் வந்து நூற்றி எட்டு போற்றி படித்து விநாயகருக்கு உகந்த அருகம்புல்லாலையும் பூக்களாலையும் அர்ச்சனை பண்ணேங்க. இந்த மாதிரி நம்ம வீட்டில் விநாயகரோட ஏதாவது பாடல் போற்றி இதெல்லாம் சொல்லி நம்ம அர்ச்சனை பண்ணிக்கலாங்க. முடியாதவங்க பக்கத்தில் கோவிலுக்கு போயிட்டு அங்கே நடக்கிற பூஜையிலையும் நம்ம கலந்துக்கலாம். நம்மளால் முடிஞ்சதை கோவிலுக்கு அதை அருகம்புல், தேங்காய், ஏதாவது அபிஷேக பொருள் இந்த மாதிரியும் வாங்கி கொடுத்து நம்ம அந்த பூஜையில் கலந்துட்டு வரலாங்க. அதுக்கப்புறம் பிள்ளையாருக்கு தேங்காய் உடச்சி வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், அது கூட நான் ஒரு துண்டு வெல்லம். எப்போவுமே நான் எத்தனை பிரசாதம் பிள்ளையாருக்கு வைத்தாலும் நான் அதோட ஒரு துண்டு வெல்லமும் வைப்பேங்க. அதுக்கப்புறம் அவருக்கே பிடிச்ச மாம்பழம். இப்போ மாம்பழம் சீசன் இல்லைங்களா, அதனால் கட்டாயம் நம்ம மாம்பழம் வைக்கலாம். இந்த மாதிரி அவருக்கு பிரசாதமாக தேங்காய்லாம் உடச்சி அதை நான் அவருக்கு படைச்சிருக்கேன். அதுக்கப்புறம் வீட்டில் செஞ்ச சுண்டல், கொழுக்கட்டை இதெல்லாமும் அவருக்கு பிரசாதமாக நான் வச்சுருக்கேங்க. இவ்வளோ விஷயம் பண்ணணுமாமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இல்லைங்க. உங்களால் என்ன முடியுமோ ஒரு தீபம் ஏற்றி வச்சு, நான் சொன்ன மாதிரி வெத்தலை பாக்கு பழம் வச்சு, ஒரு துண்டு வெல்லம் வச்சு, உங்கள் வீட்டில் கண்டிப்பாக பால் இருக்கும், ஒரு டம்ளர் பாலை காய்ச்சி விநாயகர் முன்னாடி எடுத்துகிட்டு வந்து வச்சு நீங்கள் மனதார வழிபடலாங்க. அவரோட அருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். நான் ஏன் பூஜை ரூம்லேயே இன்றைக்கி பூஜை பண்ணாமல் பிள்ளையாரை தனியாக வச்சு வழிபட்டிருக்கேன்னா, நம்மளோட பூஜை ரூம் கொஞ்சம் சின்னது, அதிலையே வச்சு வழிபடும்போது உங்களுக்கு நான் அதை காண்பிக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால் இந்த ரூமை நான் வந்து இந்த மாதிரி பயன்படுத்தியிருக்கேன். நான் பூஜை ரூம்லேயும் எல்லா தெய்வங்களுக்கும் பூஜைகள்லாம் முடிச்சுட்டு பிள்ளையாருக்கு இங்கே பண்ணிகிட்ருக்கேங்க. இந்த ரூம் வந்து என்னோடய பிள்ளைங்க சின்ன வயசில் படிக்கிற ரூமாக இருந்தது. அதை இப்போ யாரும் யூஸ் பண்ணுறதில்ல. அதனால் இந்த ரூமை நான் வந்து இந்த மாதிரி நாலு கிழமையில் விசேஷமான பூஜைகளுக்கு நான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கேங்க. இப்போ நான் ஆரத்தி காமிச்சிட்ருக்கேன். எல்லாரும் மனதார வேண்டிக்கோங்க விநாயகர்கிட்ட, உங்கள் வினைகள் எல்லாம் அகன்று நீங்கள் அனைவரும் உங்கள் குடும்பத்தாருடன் குழந்தைகளுடன் நலமுடன் வளமுடன் வாழ வாழ்த்துகிறேன்.
அதுக்கப்புறம் நீங்கள் கோவிலுக்கு போனால் இந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா ஏற்றங்களும் வந்து சேரும். அது என்னென்னா, கண்டிப்பாக மறக்காமல் ஒரு பதினோரு முறை தோப்பு கரணம் போடுங்க. அடுத்து முடிஞ்சால் ஒரு இருபத்தி ஒரு வாட்டி கோவிலை சுற்றி வாங்க. இந்த மாதிரி செய்யறதுனால இன்னும் விசேஷங்க. எங்ககிட்ட படமும் இல்லைங்க, சிலையும் இல்லைங்க அப்படின்னு சொல்கிறவங்க கவலையே படாதீங்க. நான் தான் முன்னாடியே சொன்னேன்ல, பிள்ளையாரை எதில் பிடிச்சாலும் அவர் அருள் பாலிக்க வந்துடுவாருங்க. நீங்கள் மண்ணில் பிடிச்சாலும் பிள்ளையாராக உருவாக்கிடலாம், மஞ்சளில் பிடிச்சாலும் சாணத்தில் பிடிச்சாலும் எப்படி பிடிச்சாலும் பிள்ளையார் உங்கள் வீட்டுக்கு வந்துடுவார். உங்ககிட்ட என்ன முடியுமோ பசும் சாணம் கிராமங்களில் கண்டிப்பாக கிடைக்கும். அங்கே பசும் சாணம் கிடைச்சா அதை பிள்ளையார் பிடிச்சும் நம்ம வச்சு வழிபடலாம். அப்படி இல்லை பசும் சாணம் கிடைக்காதுன்றவங்க மஞ்சளால் பிள்ளையார் பிடிச்சி அழகாக வீட்டில் அதுக்கு அலங்காரம் பண்ணி நீங்கள் தீப தீ தூபம் எல்லாம் காமிச்சு உங்கள் மனசுக்கு எப்படி தோணுதோ அப்படி நீங்கள் வழிபடலாம். இந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு முடிஞ்சால் நீங்கள் பிள்ளையாருக்கு ஒரு சிதறுக்காய் உடைக்கலாங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது ரோட்டில் எடுத்துன்னு போயிட்டு எல்லாருக்கும் டிஸ்டர்ப் ஆகிற மாதிரி உடைக்கக்கூடாது. ஒரு ஓரமாக எங்கேயாவது நீங்கள் உடைச்சிட்டு வரலாம். பிள்ளையாரை சுற்றி அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போயிட்டு வெளியில் வாசலில் உடைக்கலாம். உங்கள் வீட்டு பக்கத்தில் அரச மரத்துக்கடியில் விநாயகர் இருந்தால் கண்டிப்பாக வழிபடுங்க. அரச மரத்தடி பிள்ளையாரை வணங்கினா அவ்வளோ விசேஷங்க. முடிகிறவங்க காலையில் போயிட்டு அரச மரத்தடி பிள்ளையாரை ஒரு இருபத்தி ஒரு முறை சுற்றிட்டு வாங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் படிப்படியாக குறைஞ்சிடுங்க. உங்களுக்கு குடும்பத்தில் இல்லை தொழிலில் வேலையில் பிள்ளைங்க சரியாக படிக்கலை, பிள்ளைங்க சொ சொல்கிற பேச்சை கேட்கல, இந்த மாதிரி எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்கள் பிள்ளையாரை இந்த மாதிரி சங்கடஹர சதுர்த்தியில் வணங்கிக்கிட்டு வந்தீங்கன்னா உங்கள் சங்கடங்கள் அனைத்தும் கண்டிப்பாக தீருங்க. இதை நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன், அதனால தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக இந்த பூஜையை செஞ்சு பயன்பெறணும்னு நான் கேட்டுக்கிறேன். இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பார்த்த அனைத்து மக்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, நான் கொடுக்குற தகவல்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எங்கள் வீட்டில் அடுத்தடுத்து நடக்கிற பூஜைகளை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா தான் நான் போடுற வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். எனக்கு இது வரைக்கும் என் வீடியோவை பார்த்து ஆதரவு கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. சரி, அடுத்து எங்கள் வீட்டில் என்ன பூஜை நடக்குதோ அதை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். விநாயகர்கிட்ட உங்கள் சங்கடங்கள் அனைத்தும் தீர நான் வேண்டிக்கிறேங்க. நன்றிங்க.